ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாளில் ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் தெய்வத்தை வணங்குவோம். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. குழந்தைகளுக்கு தாயின் தொடு உணர்வும் மற்றவர்களின் தொடு உணர்வும் தெரியும். அதுபோல ஆன்மீகத்தில் யார் யார் எப்படிப்பட்டவர் என்று தெய்வத்திற்கு தெரியும். omsakthi. Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர் ரோடு Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
என்னோடய பேர் வந்து சிஸ்பான் விசாலம். நான் தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி தாலுக்கா ஆவணம் கிராமத்துலேருந்து வர்றேன். நான் ஒரு 20 வருஷமாக எனக்கு தெரியும் இந்த சாமியை பற்றி, இதோட தெய்வ பக்தியை பற்றி. எனக்கு மனசில் என்னென்ன கவலைகள்லாம் இருந்தால் நான் ஓடோடி வந்து இந்த தலத்தை மிதித்தா எனக்கு கவலையெல்லாம் பறந்து போகும். சக்தி உள்ள அம்மா, எல்லோரும் வந்து அவங்க கவலைகளை சொல்லி உடனே தீர்த்து வச்சிரும் இந்த அம்மா. அதனால உலகம் ஃபுல்லாக பரவி இருக்குது இந்த அம்மாவை பற்றி, பேரும் புகழும் வாங்கியிருக்காங்க இந்த அம்மாவோட தெய்வ சக்தியை பற்றி. அதனால என்னென்ன யார் யாருக்கு என்னென்ன குறையெல்லாம் எல்லாருக்கும் எல்லா கஷ்டத்தையும் தீர்த்து வைக்கும் இந்த தாய் வந்து, omsakthi தாய் வந்து. அதனால எனக்கு மனசில் என்ன கவலைகள் இருந்தாலும் நான் ஓடோடி வந்துடுவேன். இந்த தலத்துக்கு வந்து அம்மாவை பார்த்தா தான், இல்லை இந்த கோயில் தலத்தை வெளியில் போகும்போது எனக்கு மனசு நிம்மதியாக போவேன். அதனால சக்தி உள்ள அம்மா எனக்கு மிகவும் பிடித்த எனக்கு ஒரே கடவுள்னா எனக்கு omsakthi தான். நான் வாயை திறந்தாவே omsakthi ஓம் சக்தின்னு தான் சொல்லிகிட்டு இருப்பேன். எனக்கு ஒரே பையன். இந்த பையன் பிறந்ததுலேருந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தாப்புல ஒரு 10 வருஷமாக. அதனால அந்த அம்மாவோட நினச்சி என் பையன் நல்லா இருக்கணும், நல்லபடியாக வளர்க்கணும், நல்லபடியாக படிப்பை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நான் அந்த தலத்துக்கே வர்றேன். இன்றைக்கி 11 வயசாக போகுது. அந்த அம்மா வந்து அம்மாவை கையெடுத்து யார் என்ன குறைகள் இருந்தாலும் கையெடுத்து கும்பிட்டு மனதார வேண்டிக்கோங்க. அவங்களுடைய கஷ்டமெல்லாம் தீர்த்து வைக்கும் இந்த அம்மா தாயி. omsakthi Parasakthi, omsakthi Parasakthi ஆதிபரா.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அம்மாவிடம் நின்று கொண்டு கடனை பற்றியே நினைத்தால் கடன்தான் பெரிதாகும். பிரச்சனை பற்றி நினைத்தால் பிரச்சனைதான் பெரிதாகும். அருளை பற்றி நினை, அது வந்தால் அனைத்தும் நீங்குமே. முழுவதும் நீயே கதி என்று விட வேண்டும் என்பது குரு உபதேசமாகும். மலேசியா மலாக்கா Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தை சேர்ந்த செவ்வாடை தொண்டர்கள் சித்திரை Pournami தினத்தன்று சின் சமாபோ ஏஞ்சல் குழந்தைகள் காப்பகத்தில் மதிய உணவு வழங்கி சிறப்பாக சமுதாய பணி செய்தனர். omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.